வேலையை காட்டிய சீனா, கடலுக்கு அடியில் இருந்த பிரம்மாண்ட தங்க சுரங்கம், கதறும் தங்க மார்க்கெட். ஆசியாவிலேயே மிகப்பெரிய கடலடி தங்க படிமத்தை கண்டுபிடித்துள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. அதாவது கடலுக்கு அடியில் தங்கம் இருக்கக்கூடிய டெபாசிட் ஒன்றை கண்டுபிடித்துள்ளது. இனி அங்கே சுரங்கம் தோண்டி சீனா தங்கம் எடுக்கும். இது ஷாண்டாங் மாகாணத்தின் லைஷோ கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளது. சீனாவின் நீண்டகால கனிம ஆய்வு திட்டத்தின் மூலம் இந்த தங்க படிமம் கண்டுபிடிக்கப்பட்டதாக சீனா கூறியுள்ளது. யாண்டாய் நகர அரசாங்கம் நடத்திய ஒரு கூட்டத்தில் கடலுக்கடியில் உள்ள இந்த தங்க இருப்பை கண்டுபிடித்தது. ஆய்வுகள் மூலம் இங்கு ஐநூற்றி அறுபத்தி இரண்டு டன் உறுதிப்படுத்தப்பட்ட தங்க இருப்பு இருப்பது தெரியவந்துள்ளது. இங்கு ஒரு டன் தாதுவுக்கு சராசரியாக நான்கு புள்ளி இரண்டு கிராம் தங்கம் கிடைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் மூலம் சீனாவின் லைஜோ கடலின் மொத்த உறுதிப்படுத்தப்பட்ட தங்க இருப்பு மூன்றாயிரத்து தொள்ளாயிரம் டன்களை தாண்டியுள்ளது. இது சீனாவின் மொத்த தங்க இருப்புகளில் சுமார் இருபத்தி ஆறு சதவீதமாக உள்ளது. கடலுக்கு அடியில் இரண்டாயிரம் மீட்டர் ஆழத்தில் இருந்து தங்கம் பிரித்தெடுக்க அதிகாரிகள் பத்து பில்லியன் யுவான் முதலீட்டை அறிவித்துள்ளனர். நாளொன்றுக்கு பனிரெண்டாயிரம் டன் தாதுவை பிரித்தெடுக்கும் திறன் கொண்ட நவீன கடல்சார் சுரங்க வசதி அமைக்கப்பட உள்ளது. இது செயல்பட தொடங்கியதும் இந்த சுரங்கம் ஆண்டுக்கு சுமார் பதினைந்து டன் தங்கத்தை உற்பத்தி செய்யும். இது சீனாவின் உள்நாட்டு தங்க விநியோக சங்கிலியை வலுப்படுத்தி இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த கடல்சார் கண்டுபிடிப்பு கடந்த இரண்டு ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்ட பல பெரிய உள்நாட்டு தங்க கண்டுபிடிப்புகளை தொடர்ந்து வந்துள்ளது. லியோவோனிங் மாகாணத்தில் ஆயிரத்து நானூற்று நாற்பது டன்களுக்கு அதிகமான தங்கம் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது மற்றும் சின்ஜியாங் அருகே உள்ள குன்லூன் மலைகளில் ஆயிரம் டன்களுக்கு மேல் மதிப்பிடப்பட்ட தங்கம் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மூலம் சர்வதேச தங்கச் சந்தையில் சீனா ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ளது. இது எதிர்காலத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்திற்கு சவால் விடலாம் என வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அப்பல்லோ குளோபல் மேனேஜ்மெண்டின் தலைமை பொருளாதார நிபுணர் டோர்ஸ்டன் ஸ்லோக், மத்திய வங்கிகளின் கொள்முதல், ஆர்பிட்ரேஜ் வர்த்தகம், சீன குடும்பங்களின் அதிகரித்த தேவை போன்ற காரணங்களால் தங்கத்தின் விலை உயர்வில் சீனா முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். சீனா தொடர்ந்து தங்கத்தை வாங்கி குவிக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் அமெரிக்காவின் வர்த்தக சாம்ராஜ்யம் காலியாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் டாலருக்கு பெரிய சிக்கல் ஏற்படும். டாலர் மொத்தமாக அழியும் நிலையும் ஏற்படலாம். உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மை காரணமாக உலகெங்கிலும் உள்ள மத்திய வங்கிகள் விரைவில் அமெரிக்க டாலரை விட அதிக தங்கத்தை கையிருப்பில் வைத்திருக்கலாம். தற்போது டாலர் தான் முக்கிய உலகளாவிய இருப்பு நாணயமாக உள்ளது. அது மாறும் நிலை ஏற்படலாம் என்றும் ஸ்லோவிக் விளக்கினார். தங்கச் சந்தையில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருவது குறித்த எச்சரிக்கைகளில் இதுவும் ஒன்றாகும். ஸ்பிராட் அசெட் மேனேஜ்மெண்டின் இ டி எஃப் தயாரிப்பு மேலாண்மை இயக்குனர் ஸ்டீவ் ஸ்காப்ஸ்டோல், உலக நாடுகள் பொருளாதார தடைகளை தவிர்ப்பதற்கான ஒரு வழியாக தங்கத்தை பார்க்கின்றன. அரசாங்கங்களும் மக்களும் புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார அபாயங்களிலிருந்து தங்களை பாதுகாக்க தங்கத்தை ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் சீனா தனது மத்திய வங்கியில் அதிக அளவிலான தங்கத்தை தொடர்ந்து வாங்கி வருகிறது. இது உலக பொருளாதாரத்தை பெரிதும் பாதித்து அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை குறைக்கலாம் என்றுள்ளார்.